நடிகர் விஜய்யின் ஐம்பத்தி ஓராவது பிறந்தநாள். அவருடைய சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக இருக்கும் தளபதி விஜயின் சொத்து மதிப்பு குறித்து விவரம் வெளியாகியுள்ளது. அதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. விஜய் தற்போது இயக்குனர் ஹெச் வினோத் இயக்கத்தில் ஜனநாயகன் படத்தில் நடித்து வருகிறார். இப்படத்தில் விஜயுடன் இணைந்து பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு, பிரியாமணி, பாபி தியோல், கௌதம் மேனன் உள்ளிட்ட பல நட்சத்திரங்கள் நடித்து வருகின்றனர். அனிருத் இசையமைக்கிறார். ஜனநாயகன் படம்தான் தன் கடைசி படம் என விஜய் அறிவித்துள்ளார். இப்படத்தை முடித்த கையோடு முழுமையாக அரசியலில் களமிறங்க திட்டமிட்டுள்ளார். அரசியலுக்கு விஜய் சென்ற மகிழ்ச்சியாக இருந்தாலும் சினிமாவை விட்டு அவர் விலகியது அவருடைய ரசிகர்களுக்கு சற்று வருத்தத்தை தந்துள்ளது. இன்று விஜயின் பிறந்த நாள் என்பதால் படத்தின் கிளிம்ஸ் வீடியோ ஒன்றை படக்குழு வெளியிட்டுள்ளனர். இந்த கிளிம்ஸ் வீடியோ தற்போது யூடியூபில் ட்ரெண்ட் ஆகி வருகின்றது. இந்நிலையில் ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாளை கொண்டாடும் நடிகர் விஜயின் சொத்து மதிப்பு குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி விஜயின் மொத்த சொத்து மதிப்பு நானூற்றி எழுபத்து நான்கு கோடி என தகவல் தெரிவிக்கின்றன. மேலும் இவர் ஒரு திரைப்படத்தில் நடிக்க இருநூறு கோடி முதல் இருநூற்றி எழுபத்தைந்து கோடி வரை சம்பளம் வாங்குகிறாராம்.